ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, தேய்பிறை திருதியை திதி மாலை வரை, பின் சதுர்த்தி திதி. ரேவதி நட்சத்திரம், விருத்தி நாம யோகம், பத்திரை பின்பு பவகரணம், சமநோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மாலை சங்கட சதுர்த்தி விரதமிருந்து ஸ்ரீ விநாயக பெருமானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் யாவும் நீங்கிவிடும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் சிக்கல்கள் உருவாகும். ரிஷபம் உதவிகள் கிடைக்கும். மிதுனம் நன்மையான நாளாகும். கடகம் சிரமங்கள் ஏற்படும். சிம்மம் நிம்மதி பெறுவீர்கள். கன்னி லாபகரமான லாமா நாளாகும். துலாம் சுகமான அனுபவங்கள் கிடைக்கும். விருச்சிகம் மேன்மையான நாளாகும். தனுசு வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மகரம் நற்செயல் செய்வீர்கள். கும்பம் உருவாக்கம் செய்வீர்கள். மீனம் அன்பு அதிகரிக்கும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.